செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங் பா. நான் தான் கௌதம் பேசியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு நியூ நியூஸ் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு, ப்ரூஃபோட போட்டாச்சுப்பா. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆல்மோஸ்ட் கொடுத்தாச்சுப்பா. ஓகே, அந்த மாவட்டம்லாம் ஆல்ரெடி நான் போட்டேன், நியூஸ் போட்டேன், போய் பார்க்கலாம், போய் செக் பண்ணி பாருங்க பழைய வீடியோவை. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் அது என்னென்னு, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவள்ளூர், தஞ்சை, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்றைக்கி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு எல்லாத்துக்கும் லீவ் விட்டுருந்தாங்க. நாளை தினமும் பண்ண இந்த மாவட்டத்துக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு மேக்ஸிமம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி பண்ண அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு, ஓகேவா? இது இல்லாமல் என்னென்ன மாவட்டத்துக்கு நாளைக்கு எக்ஸ்ட்ரா லீவ் வரப்போகுது, அந்த மாவட்டம்லாம் என்ன, எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டுருக்காங்கன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Gowtham Media two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை மறக்காம ஜாயின் பண்ணிங்க, ஓகேவா? அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும், ஓகேங்களா? மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டங்களுக்கு விடுத்திருக்காங்க. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய நாலு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், ஆறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க, ஓகேவா? சாரி, ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விட்டுருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் அரியலூர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு உங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விட்டுருக்காங்க, ஓகேவா? இதை தொடர்ந்து மீ மீதி இருக்கிற மாவட்டங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க, ஓகேவா? அந்த மாவட்டங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், டெல்டா மாவட்டங்கள் உட்பட எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. நாமக்கல், சேலம், ஈரோடு, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, பெரம்பலூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய அனைத்து மாவட்டங்களுக்குமே பார்த்திங்கன்னா ஆரஞ்சு எச்சரிக்கை, மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க சென்னை வானிலை ஆய்வு மையம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டே சொன்னதான்ப்பா, அந்த பதினொரு மாவட்டங்களுக்கு மேக்ஸிமம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்க டைமில் கூட லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கலாம் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் வேணால் நாகை, அப்புறம் கடலூர், ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சுப்பா, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. வீடு ஆனால் அஃபிஷியலாக வர கிடையாது, பட் ஆல்மோஸ்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்தாச்சு. ஸோ அந்த மாவட்டங்கள் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற எட்டு மாவட்டங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும். மீதி இருக்கிற மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் வரலாம், இல்லை நைட்டே கூட வரலாம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நைட்டே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க பதினோரு மாவட்டங்களுக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போயும் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா மழை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நேற்று பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மழையானது டிசம்பர் மூணாம் தேதி வரை நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஓகே. மணி இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணியோ ஏழு மணியோ எட்டு மணியோ ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, எந்த மாவட்டத்தில் லீவ் வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. பல்வேறு மாவட்டத்தில் கனமழை பொழிஞ்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டே வரல. அந்த மாதிரி மாவட்டத்தில் ஏதாவது இருந்தால் இருந்துச்சுன்னா அந்த மாவட்டத்து பேரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதை தவிர்த்து உங்களுக்கான வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஸோ ரெயின் அப்டேட்ஸ் இவ்வளோ தான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச அப்டேட்ஸ். இதுக்கப்புறம் இன்னொரு அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணி ஒரு வீடியோ வரும்ப்பா. அந்த அப்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் ஆல்ரெடி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருப்பாங்க. அந்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நியூஸோட நான் அடுத்த வீடியோ வந்து சந்திக்கிறேன், ஓகேவா? நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் வரப்போது நம்மளுக்கு கௌதம் மீடியா சேனலையும் சரி, Gowtham Media two point zero சேனலையும் சரி எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுவோம். அண்ட் வாட்ஸ்அப் சேனல் தான் முக்கியமாக அப்லோட் பண்ணுவோம்ப்பா. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் காமர்ஸ் லிங்க்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. அது ஆல்ரெடி பதினாலாயிரம் பேர் இருக்காங்க, நீங்களும் ஜாயின் பண்ணிக்கங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் எக்ஸாம் வந்துட்டு இருக்குப்பா, அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் அப்லோட் பண்ணி வச்சு போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஓகே my dear செல்லக்குட்டீஸ், that's it நினைக்கிறேன். Wish the very all the best. Exam அப்படியே எழுதுங்க, ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.